வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த பாருங்கோ, நாங்கள் ஒரு வீடு ஒன்று இன்றைக்கு வீடியோ எடுத்து போட வேண்டி வந்த நாங்கள். ஒரு வீடு ஒன்று, இந்த வீடு வீடியோ எடுத்து போட வந்த இடத்துல வீட்டு உரிமையாளர்கள் கொஞ்சம் வேற லேட் ஆகுமெண்டா போல. வீட்டுக்கு முன்னால இருந்த ஒரு செரிஸ் மரத்துல ஒரு பழம் பிடுங்கி சாப்பிட்டு பார்த்தோம். நல்ல பழமா நல்ல இனிப்பா இருந்தது. நல்ல ஒரு மரம் பாருங்க, இப்படி சடைச்சி காய்ச்சிருக்குன்னு சொல்லி. இந்த மரம் வீட்டுக்கு முன்னாலேயே இருக்குது. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்த வீடு விற்பனைக்கு வீடியோ வந்து இந்த வீடியோ வரும். இப்போ அது சம்பந்தமாக கதைச்சு வீடியோ எடுக்கத்தான் வந்த நாங்கள். வந்த இடத்துலயே பழம் நல்லா இருந்தா போல சாப்பிட்டு பார்த்துட்டு, அப்போ வீட்டு உரிமையாளர்கள் கொஞ்சம் வேற லேட் ஆகும்டா போல, சரி நாங்கள் கொஞ்சம் இதில் பழம் பிடுங்குறோம் வைக்க சொல்லிட்டு இந்த மரத்தில் ஏறி இருந்து, இந்த பாருங்க மரத்தில் ஏறி இருந்து நல்ல பழம், இந்த அது செம்பழமா இருக்குது. பழுத்த பழங்கள் இங்கே பிடுங்கி வச்சிருக்கோம், பிடுங்கி கொண்டே இருக்கிறோம். நல்ல பழங்கள் பிடுங்கி கொண்டிருக்கிறேன். அதோட உங்களுக்கும் பார்வைக்கு இந்த வீடியோ எடுத்து போடுவோம். நீங்களும் வந்தால் இப்படி இதுலேருந்து ஊரில் மரங்கள் ஏறி தாவி கிவி பழங்கள் சாப்பிட்ட மாதிரி வடிவாக ஏறி இருந்து பழங்கள் பிடுங்கி சாப்பிடலாம். நல்ல இனிப்பான செரிஸ் பழம், சின்ன பழம் தான், நல்ல இனிப்பான பழம். இப்போ வீட்டு உரிமையாளர்கள் வார டைமுக்கு வெயிட் பண்ணுற அந்த நேரத்துக்குள்ள நாங்களும் கொஞ்சம் பழத்தை பிடுங்கி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு பிடுங்கி கொண்டு இருக்கிறோம். பாருங்கோ எப்படி சிலுத்து காய்ச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க மரம். தம்பி இந்த மரத்தை வழியாக சுற்றி காட்டாப்பு எல்லாம் எப்படி சிலுத்து காய்ச்சிருக்குன்னு பாருங்கோ. நீங்களும் இது போல இயற்கையோட வாழ்ந்து கொண்டு கடவழிய பழங்கள் பண்ணி சாப்பிட்றதை விட்டு மரத்திலேயே பிடுங்கி சாப்பிட்றேன்னு சொன்னா இந்த வீட்டில் இந்த வீட்டுக்கு பின்னால செரிஸ் மட்டுமில்லை, இந்த வீட்டுக்கு பின்னால வேற வேற பல மரங்கள் கூட இருக்குது. நீங்கள் வந்து பிடுங்கி சாப்பிடலாம். அதே போல் இங்கே பக்கத்தில் எல்லாம் நிறைய நிறைய இதுகள் இருக்குது, வேண்டி சாப்பிடலாம், பிடுங்கி சாப்பிடலாம், வேண்டி சாப்பிடலாம், பிடுங்கி சாப்பிடலாம், எல்லாமே செய்யலாம். என்ன மேலே நின்று பிடுங்கினது காணும், கொஞ்சம் கீழே வந்துட்டு பாருங்க, நான் கொப்புகளோட காட்டுறேன் எப்படி சிலுத்து காய்ச்சிருக்கேன்னு சொல்லி பாருங்க நீங்களே. முதல்ல ரெண்டா ஊர்ல தாவி ஏறிடுவோம். இப்போ வந்து ஏணி வச்சு தான் மரத்தில் ஏற வேண்டியதாக கிடக்குது. நார்மலான வயது போக போக தம்பி ஒரு நல்ல சிலித்து காய்ச்சி ஒரு கொப்பா வந்து பிடிச்சி காட்டுவோம். அந்த அந்த மேல் கொப்பில் இங்கே காட்டுங்க அப்படியில. பாருங்க அப்படி எல்லாம் இதாக காய்ச்சிருக்குன்னு சொல்லி.
வாங்கோ, நீங்களும் இதுபோல் விசிட்டுகளுக்கு வந்தால் இப்போ இந்த சீசனுக்குள்ளேயே பிடிங்கி கொண்டும் போகலாம். இல்லையேன்னு சொன்னால் வேண்டி வந்துட்டீங்கன்னா ஒவ்வொரு சீசனுக்கும் இதிலேருந்து பழங்களை சாப்பிட்டு பாருங்க, கொஞ்சம் எவ்வளோ பழம் எல்லாம் கீழேயே பழுத்து பழுத்து கொட்டி இருக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் இந்த வீட்டு உரிமையாளர்கள் வந்து இங்கே இல்லை, வேறு இடத்துல இப்போ மாறி இருக்கிறதால இப்போ இடக்கிட தான் வந்து போயினோம். அதால தான் இந்த வீடை வந்து விற்கினோம். அருமையான ஒரு வீடு இந்த ஏரியாவில் மலிவு விலைக்கு வந்திருக்குது. நீங்கள் விரும்பினீங்கன்னு சொல்லி சொன்னால் தொடர்ந்து எங்களோட காணொலியை பாருங்கோ. இது எங்களோட யூடியூப் சேனலில் வரும். எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் போடுற வீடியோக்கள் உடனே உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்த உடனே தொடர்பு கொள்ளுங்கோ. இதுபோல் வேறு ஆட்கள் உங்களோட உறவுகளும் உங்களோட நண்பர்களும் பார்த்து அவர்களும் விரும்பினால் வேண்டதுக்கு இந்த வீடியோவை முடிஞ்சால் பகிர்ந்து விடுங்கோ. இப்படியான நல்ல சந்தர்ப்பங்கள் நெடுக வராது, வார நேரத்தில் பயன்படுத்திடணும். அதான் பார்த்தோம், இது நல்ல சீசன் டைமில் வந்திருக்கோம், நல்லா பழுத்து கிடக்குது. அப்போ வீட்டு உரிமையாளர்கள் வேற கொஞ்சம் தாமதமாகுமென்ற உடனே சரி நாங்கள் இதில் கொஞ்சம் பழங்களை பிடுங்குறோம்னு சொல்லிட்டு புடிங்கொண்டு நிற்கிறோம். பாருங்கோ, வாங்கோ, வந்து விசிட் பண்ணி பாருங்கோ. நீங்களும் இது போல் பழங்களை பிடுங்கி சாப்பிடுங்கோ. இந்த பழத்தை பாருங்க, பழம் எப்படி நாங்கள் பழமாயும் செம் காயாயும் பிடுங்கி வச்சிருக்கோம். வேண்டாம் கொண்டு போனால் பழக்கம் பண்ணிட்டு இங்கே இதை பாருங்க, எப்படி அருமையான பழம்னு சொல்லி இந்த பாருங்க. வடிவாக பிடுங்கி இப்படியே இங்க அருமையான பழமா. தம்பி இந்தா நீங்கள் சாப்பிடு ரெண்டு பழம். அருமையான பழம். வாங்கோ, பிடுங்கி சாப்பிடுவோம், சேர்ந்து பிடுங்கி சாப்பிடுவோம். பழ சீசன் முடிகிறதுக்கு இடையில விசிட்டுக்கு வந்தீங்கன்னா சேர்ந்தே பிடுங்கி சாப்பிடுவோம் வாங்க. நல்ல நிறைய சிரித்து காய்ச்சிருக்குது. எப்படியும் இன்னொரு 15 நாள் ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து பழம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 15 நாளைக்கு குறைஞ்ச ஒரு 15 நாளைக்கு இருக்கும், ஒரு மாதத்துக்கு இருக்காது. என்னன்னு சொன்னால் எல்லாம் பழுக்க வலிக்கிட்டுது நல்லா. அப்படியே தொடர்ந்து எங்களை சேனலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டின் காணொளி வந்து மிக விரைவில் பதிவிடுவேன். பார்த்துட்டு உங்களுக்கு விரும்பினால் வீடையும் வந்து வேண்டலாம். பாருங்க, இப்படி சிலித்து காய்ச்சிருக்கேன்னு. நிறைய பழம் கொட்டுண்டுட்டு இன்னொரு ஒரு 3-4 நாளைக்கு முதல்ல வந்திருந்தா இன்னும் நல்ல நல்ல பழங்களாக இருந்திருக்கும். இன்னும் நிறைய காய்கள் கிடக்குது பழுக்கிறதுக்கு. பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய காய்கள் கிடக்கு பழுக்கிறதுக்கு. இதுதான் பரிசை விட்டு தள்ளி தள்ளி கொஞ்சம் தூரம் வந்தால் இப்படித்தான் நல்ல காணிகளோட, நல்ல பழ மரங்களோட, நல்ல இயற்கை காத்தோட, நல்ல சுவாத்தியத்தோட நல்ல ஒரு வாழ்க்கை வாழலாம். பரிசுக்குள்ள நான் 20 வருஷம் இருந்து நான் பரிசுக்குள்ள நான் உணர்ந்தது பரிசு வாழ்க்கை வந்து எனக்கு ஒரு இயந்திர வாழ்க்கை மாதிரி தான் நான் உணர்ந்தது. அதால தான் பரிசை விட்டுட்டு நான் வந்ததுக்கு காரணமே நான் அதால தான் பரிசை விட்டுட்டு வந்தேன். நான் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்தீங்கன்னா இயற்கையோட சேர்ந்து இயற்கை காற்றுகளை சுவாசித்து கொண்டு ஒரு அருமையான வாழ்க்கை வாழலாம். ஓகே, நீங்களும் அதுபோல் வாழ விரும்பினால்.